சளி பிடிச்சிச்சின்னாவே உங்களுக்கு தெரியும். சளி பிடிச்சிச்சின்னா அடுத்த வேலை என்ன? வெயிட் குறைக்கிறது தான். கோழிகள் அப்படியே சர சர சரன்னு வெயிட் அதிகமாக குறைஞ்சிரும். 21 நாட்கள் ஆயிடுச்சு. 21 நாட்களில் நம்மளுடைய கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். காலை டைம்லேயும் காலையில் டைம்லேயும் வந்து நல்லா தண்ணி குடிக்கும் கோழிகள். சுத்தமாக இருந்துச்சுன்னாவே நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு கோழிகளுக்கு நல்லா இருக்கும். எல்லாம் பண்ணையிலையும் இருக்கும். கடைசி வாட்டி பார்க்கும்போது தீனி போடும்போது வந்து ஆர்வமாக வந்து நம்ம எப்படா தீனி போடுவோம்னு பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வருங்க. கரெக்டாக தீனி போட்டு முடிச்சா உங்களுக்கு பசி ஆறுன போயிட்டு எல்லாமே வந்து பூந்து பயந்தடிச்சிட்டு பூந்து ஓடுங்க. மீடியம் மீடியமாக போட்டுட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீடியமாக போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு வாட்டியாவது கிண்டிட்டுட்டோம் அப்படின்னா நார் பார்க்கவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய கோழி பண்ணையில் திரும்பவும் கோழிகள் விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோட கோழிகளெல்லாம் விட்டு 21 நாள் ஆயிடுச்சு. 21 நாளில் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எல்லாமே பார்க்க சிறுசாக தான் இருக்குது. ஆனால் வந்து வெயிட்டு போட்டால் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே வந்து ஒரு 1.5 கிலோ பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கோழி கொஞ்சம் பார்த்தா 21 நாள் சின்ன கோழி மாதிரி தான் இருக்குது. 1 கிலோ 3/4 கிலோ உழுவுற மாதிரி. ஆனால் வெயிட்டு போட்டால் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதிகமாக என்ன ஆகுதுன்னா சளி வருது அப்படிங்கிறதுனால வந்து எல்லாம் மூலிகை இது பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. பாருங்கள், ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி கூட கழுவி விட்டுறாங்க. அப்போ தான் வந்து சுத்தமாக தண்ணி குடித்தா தான் சளியெல்லாம் போகும் அப்படிங்கிறதுனால நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறாங்க. எல்லாம் ஆல்மோஸ்ட் சுத்தமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அடிக்கடி வந்து நாரையை கிண்டி விட்றாங்க. கிண்டி விட்றதுனால வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைம் கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கோழி பண்ணை பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாத்தமுமே அடிக்காது. அதே மாதிரி வந்து கோழிகளுக்குமே எந்த ஒரு இதுவுமே வந்து எஃபெக்ட் ஆகாது. அதே கிண்டாத விட்டுட்டோம் அப்படின்னாலுமே சீக்கிரமாக எஃபெக்ட் ஆகி சீக்கிரமாக சளி பிடிக்கும். சளி பிடிச்சிச்சின்னாவே உங்களுக்கு தெரியும். சளி பிடிச்சிச்சின்னா அடுத்த வேலை என்ன? வெயிட்டு குறைக்கிறது தான். கோழிகள் அப்படியே சர சர சரன்னு வெயிட் அதிகமாக குறைஞ்சிரும். இது வந்து கோழிகள் இன்னையோட வந்து விட்டு 21 நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 21 நாளில் நம்ம ஒரு பண்ணையில் எப்படி இருக்குது கோழிகள் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு விட்டதுலேருந்தே தான் இப்போ 2 வருஷமாக சாமி கம்பெனியில் தான் விட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இப்போ வந்து முன்னெல்லாம் வந்து எப்படி விட்டுட்டு இருந்தாங்கன்னா கலந்து கலந்து விட்டுட்டு இருந்தாங்க. பொட்டை கோழி தனியாக, அப்படியே சேவல் கோழி தனியாக வந்து விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே கலந்து தான் விடுறாங்க. கலந்து விட்டு கலந்தே பிடிச்சிக்கிறாங்க. முன்னெல்லாம் சேவல் ஃபஸ்ட்டு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தான் வந்து பொட்டை கோழிகள் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து ஒட்டுக்கா பிடிச்சிட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டுக்கா பிடிக்கிறாங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னையோட வந்து விட்டு 21 நாட்கள் ஆயிடுச்சு. 21 நாட்களில் நம்மளுடைய கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
ரொம்ப நாளாச்சு நம்ம கோழி பண்ணை வீடியோ போட்டு, சரியாக வந்து போடுறதில்ல ஒரு 2-3 மாதமாகவே. இப்போ தான் வந்து காட்டிலேயே இருக்கிறதுனால நம்ம காட்டை பற்றியே போட்டுட்ருக்கிறதா சரியாக போயிடுச்சு. இப்போ கோழி பண்ணைக்கு வந்ததுனால இப்போ ஒரு நியூ வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கோழி பண்ணையில் வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ சாயங்காலம் ஒரு 5 மணி பக்கமாக ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி வந்து கழுவி விட்டுட்டு தீனி வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. ஒரு மூட்டையை வந்து ஒரு பண்ணைக்கு போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு காலையில் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எல்லாம் சீக்கிரமாக போட்டு இப்போ சாயங்காலம் டைம் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால போட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற பவர் எல்லாம் போயிடும் இல்லைங்களா? அதனால வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தண்ணி குடிக்குதுன்னுட்டு. சாயங்கால டைம்லேயும் காலையில் டைம்லேயும் வந்து நல்லா தண்ணி குடிக்கும் கோழிகள். அதனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா சுத்தமாக இருந்துச்சுன்னாவே நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு கோழிகளுக்கு நல்லா இருக்கும். கோழி பண்ணை அப்படின்னாவே அதிகமாக வந்து கோழிகள் வந்து அழுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணும். அதனால் வந்து ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி கழுவி விட்றதுல கூட தப்பில்லை. எல்லா பண்ணையிலையும் வந்து ஒரு கருப்பு கருப்பு கோழி விட்டுட்டு இருப்பாங்க. நம்ம பண்ணையில் பாருங்கள் ஒரு கருப்பு கோழி விட்டுருக்குறாங்க. இதுதாங்க நம்ம பண்ணையில் கருப்பு கோழி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எல்லா பண்ணையிலையும் இருக்கும். கடைசி வாட்டி பார்க்கும்போது போன வாரத்தில் வந்து பார்க்கும்போது சின்னதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா வந்து பெருசாக பல்காக ஆயிடுச்சு. கலர் மாறும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் மாறலை. இன்னும் அதிக கருப்பு தான் இருக்குது. ஓரளவுக்கு பார்க்க நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலலாம் விளையாடுவோம் இதை வச்சுக்கிட்டு. ஒரு பண்ணைக்கு எப்படி 2-3 விட்டுருவாங்க, அதை வச்சுட்டு விளையாண்டிட்டு இருப்போம். இப்போ வந்து பண்ணைக்கு ஒவ்வொரு கோழி விட்டுருக்குறாங்க. நம்ம பண்ணையில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கோழி விட்டுருக்குறாங்க. இத்தனை பேட்சில் வில்லை, இப்போ தான் வந்து புதுசாக விட்டுருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி விட்டுருந்தாங்க, இப்போ வந்து மறுபடியும் விட்டுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து மிளகு தக்காளி கீரை வந்து அரைச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் வந்து சூட்டுக்கு தான் தணிக்கிறதுக்கு மிளகு தக்காளி கீரை அரைப்பாங்க. இது இருந்தாலும் போடலாம் அப்படிங்கிறதுனால போட்டுட்ருக்குறாங்க. திடீர்னு வந்து கிளைமேட் சேஞ்ச். நேற்று வந்து வந்து நல்லா வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. போன வாரம் வந்து தொடர்ந்து மழையே வந்துட்டு இருந்துச்சு நம்ம சேலம் மாவட்டத்துக்கு. திடீர்னு இன்றைக்கி காலையிலேருந்தே மோடமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக கிளைமேட் மாறுறதுனால அடிக்கடி இப்போ தான் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து கோழிகளுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணியை வந்து அடிக்கடி மாற்றிட்டு இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரெஷ்ஷான தீனி கொடுத்து தண்ணிகள் அடிக்கடி மாற்றணும் அப்படின்னாலுமே நம்ம கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்மளுடைய பண்ணையில் பாருங்கள், 21 நாளில் ஒரு 1.25 பக்கமாக 1.25 கிலோ 1.5 கிலோ பக்கமாக உழுவுற மாதிரி கோழிகள் வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நாள் 10 நாள் இப்படியே பார்த்துட்டு அப்படியே எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே ஒரு கோழி இருக்குது, கருப்பு கோழி. பாருங்கள், இங்கே ஒரு கருப்பு கோழி இருக்குது. ஆனால் இது வந்து கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிருச்சு. ஒரே பண்ணையிலே 2 கோழி இருக்குது. அது ரெண்டுமே சேவல், இதுவும் சேவல் அதுவும் தான் சேவல். ஆனால் இது வந்து பாருங்கள், இந்த கோழி தான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். போன வாரம் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. என்னடா இப்போ கலர் அது வந்து அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா? என்னடா கலர் பெருசாக ஆக அதிகமாகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த கோழி தான் பார்த்துருப்பேனாட்டம் இருக்குது போன வாரம்.
பாருங்க, இந்த கருப்பு கோழி கொஞ்சம் இதாக தான் இருக்குது, டல் கலரில் தான் இருக்குது, கொஞ்சம் கருப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த கோழிகளெல்லாம் சின்ன வயசில் விளையாண்டது தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வருது. வெள்ளை கோழிகளெல்லாம் விட்டுட்டு நம்ம கருப்பு கோழி 1 2 இருக்கிறத பார்த்துட்டு அது நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அது சித்திரவதை பண்ணிகிட்டு இருப்போம். அதெல்லாம் தான் ஞாபகம் வருது. நம்மளுடைய பண்ணையில் 21 நாட்களில் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய பண்ணையில் கோழிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். காலையில் ஒரு ஆடம் தீனி போட்டாச்சு பாருங்கள். இப்பயும் வந்து தீனி போட்டிருக்கிறாங்க. ஓரளவுக்கு மீடியமாக போட்டிருக்காங்க, ரொம்ப அதிகமாகவும் போடலை. மீடியம் மீடியமாக போட்டுட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீடியமாக போட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுடைய பண்ணையில் வந்து மூணாவது இது கொடுத்துட்டாங்க பாருங்கள். தீனி வந்து போன வாட்டி பார்க்கும்போது கூட கொஞ்சம் வந்து சிறு சிறு தீனியாக தான் இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து கரெக்டாக ஃபினிஷர்னு சொல்லுவாங்க, இது ஒரு 10 நாள் கொடுப்பாங்க அப்படின்னுட்டு கடைசி ஒரு 10 நாள் அது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறமேட்டு தான் கோழிகள் சீக்கிரமாக பெருசாகும். இது நாள் வரைக்குமே கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்கும். கடைசி ஒரு 10 நாள் தான் வந்து சீக்கிரமாக பெருசாகும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ ஏறின மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக வந்து பெருசாகும். கடைசி எல்லாருமே வந்து அவங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருக்கும்னா, கடைசி ஒரு 20 நாள் வரைக்குமே வந்து வெயிட்டு வராது. வெயிட்டு வராததுனால திடீர்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பேட்ச் ஏறுறாங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம பண்ணையில் மட்டும் வெயிட் வரல, நிறைய வீடியோக்களில் 21 நாள் பெருசு பெருசாக இருக்கே அப்படின்ட்டுலாம் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் 20 நாள் வரைக்கும் கொஞ்சம் கோழிகளெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். 21லேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு 10-15 நாளில் வந்து நல்லா வந்து வெயிட் இம்ப்ரூவ் ஆயிரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு 3 பண்ணையிலையும் வந்து ஒரு 7500 மேலே வந்து கோழிகளை விட்டுருக்குறாங்க. அந்த பண்ணையில் போய் பார்க்கலாம் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த கோழி பண்ணையில் பாருங்க, எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து படுத்துட்டு இருக்குது. நம்ம போனாவே எந்திரிச்சு போவோம், ஓடி போயிருதுங்க. ஏன்டா நான் என்ன சும்மா இருக்கிறவனும் வந்து சீண்டி விட்றான்னுட்டு எல்லாம் பூந்து ஓடுவானுங்க. ஒவ்வொரு டைம் கரெக்டாக தீனி போடுறப்ப சண்டை போட்டுக்கிட்டு முந்திட்டு ஓடி வருவாங்க. கரெக்டாக தீனியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் நம்மளை பார்த்தோன்னே ஓடுவாங்க. தீனி போடுற வரைக்கும் தான் எங்களுக்கு பசி ஆறினோடனே தீனி போடும்போது வந்து ஆர்வமாக வந்து நம்ம எப்படா தீனி போடுவோன்னு பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வருங்க. கரெக்டாக தீனி போட்டு முடிச்சா அவங்களுக்கு பசி ஆறின போயிட்டு எல்லாமே வந்து பூந்து பயந்தடிச்சிட்டு பூந்து ஓடுங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே தீனி சாப்பிட்டு அப்படியே திருப்தியாக படுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கோழிகள் சாயங்காலம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு. ஒரு நாளைக்கு வந்து 2-3 வாட்டி கழுவி விட்றதுல கூட தப்பில்லை. எந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வச்சுருக்கோமோ பண்ணையை அந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்கும். பாருங்கள் அந்த நாரையை கிண்டி விட்றதுக்கு எந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னுட்டு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் வந்து அந்த நாரையை வந்து கிண்டி விடுறது. இப்படி வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து நாரை பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்படி ஒரு நாளைக்கு வந்து ஒரு வாட்டியாவது கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா நார் பார்க்கவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா கோழிகள் நடக்கிறதுக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைமாவது கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அதிகமாக லீக் ஆனாலும் கூட அவ்வளோ சீக்கிரத்தில் தண்ணி லீக்கேஜ் ஆனால் கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பண்ணை நிரம்பாத மாதிரி பார்த்துக்கும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு பண்ணையில் வந்து அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். அந்த தண்ணி இருக்கிற இடத்துல தான் அப்படி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல தான் அப்படி இருக்கும். இங்கேயுமே பாருங்கள் அப்படி தான் இருக்குது. அந்த திட்டு திட்டாக இருக்கிறத காலையில் நேரத்தில் வந்து நம்ம வெயில் அடிக்கிற நேரத்துக்கு வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா உணர்ந்துக்கும் நார். அந்த டைமில் வந்து வெயில் அடிக்கிற நேரத்தில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறணும். இதெல்லாம் பாருங்கள் நல்லா வருது. அந்த தண்ணி இருக்கிற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் லீக் ஆகிறதுனால கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கோழிகள் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் நண்பர்களே, நம்முடைய பண்ணையில் கோழிகள் 3 பண்ணையிலையுமே விட்டுருக்குறாங்க. பண்ணையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய சேனலில் வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப நாள் கழித்து போடுறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.